வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நம்ம வீட்டில் கேக் ஆகிட்டு இருக்கு. ஆயிடுச்சா?
இல்லை, இது இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் இருக்குது.
இப்போ தான் டிஃபன் ஊட்டி முடித்தேன். சும்மா வாசனை கம கம வந்துச்சு. பைனாப்பிள் பைனாப்பிள் வாசனை.
ஆ, பைனாப்பிள் இல்லை, பேக்கரி ஸ்டைலில் பிளெயின் கேக்.
பைனாப்பிள் கேக் பண்ணுறாங்க.
இந்த கிறிஸ்மஸுக்கெலாம் ஒரு கேக் தருவாங்கல்ல பிளெயின், அந்த கேக் செஞ்சு பார்க்குறேன்.
ம் பயங்கர வாசனை. இந்த சூரிய சொல்ல பாபு கேக் வாசனைன்றான். ஓகே, எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கேக் செய்கிறதுக்கு? எப்படியோ எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கேக் பண்ணுறதுக்கு?
என்ன ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆயிடுச்சு உங்களுக்கு. பட் பேக் பண்ணுறது தான் உங்களுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும் ஆக்சுவலி.
ஆ ஓகே. இப்
அண்ட் அது கூல் டவுன் ஆகிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் வேணும் உங்களுக்கு.
இது சாதாரண இந்த எக்லெஸ் எக் போட்டிருக்கேன்.
எக் போட்டிருக்கேன். எக் போட்டால் தான் சாஃப்டாக வரும் உங்களுக்கு இந்த கேக்கில் ஆக்சுவலி.
ஓகே, சில பேர் எக்லெஸ் பண்ணுறாங்க, அதுவும் நல்லா சாப்பிட்டு வருது. எதனால?
ஆ, அதுவும் சாஃப்டாக தான் வரும். அது உங்களுக்கு ஆப்ஷன் தான். பட் வந்து உங்களுக்கு பேக்கரி ஸ்டைலில் வேணும்னா நீங்கள் எக் போட்டால் தான் உங்களுக்கு அந்த பேக்கரி ஸ்டைலில் உங்களுக்கு அந்த பிளெயின் கேக் வரும்ல, லைக் இந்த கிறிஸ்மஸுக்கெல்லாம் தருவாங்க கேக்லாம், அந்த கேக் தான் இப்போ பண்ணுறேன்.
ஆமாம். ஓகே ஓகே. அதான் சூரி இப்போ தான் தோசை முடித்தேன். வாசனை தாங்க முடியல தான் வந்து பார்த்தேன். இது செக் பண்ணுறது இதுனா கேக் ஆச்சா இல்லைன்னு செக் பண்ணுறது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
பண்ணி முடிக்கிட்டோம் எப்படின்னு பார்க்கலாம். அதுவும் நான் மேலே போயிட்டு ஒரு நிமிஷம் இருங்க. சரி, மேலே போயிட்டு ஒரு ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கி வந்திருக்கேன். அதை பண்ணி எடுக்கிறாங்க பாருங்கள். அடிச்சா பாரு. நான் ஆயிடுச்சேன்.
இன்னும் ஒரு two minutes to three minutes.
பயங்கர வாசனை ஒரு திறந்தோன்னே வந்து இருபதாந்தேதி மேலே ஸ்டார்ட். இருபதா ஒன்றா?
Thirty one பார்த்து வச்சுருக்கோம் ஆக்சுவலி, நல்ல நாள்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஸோ தேர்ட்டி ஒன் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலி.
ஓகே. இவங்க வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
அந்த மாதிரி தான்.
கேக் ஐட்டம் நிறைய பண்ண போகிறாங்க. உங்கள் வீட்டில் பர்த்டே கிட்ட என்ன கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் ஒரு நம்பர் புதுசாக வாங்கி நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன். நீங்கள் என்கிட்டயே பேசலாம், இவங்ககிட்டயும் பேசலாம்.
ஏ என்கிட்டயே பேசலாம் நீங்கள்.
ஓகே.
அதே மாதிரி லைக் நான் தேர்ட்டி ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒன் வீக் முன்னாடிலேருந்து நான் உங்களுக்கு ஆர்டர் நான் ஸ்டார்ட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஸோ ஒன் வீக் முன்னாடி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். டென் டேஸ் முன்னாடி உங்களுக்கு சொல்லிடுறேன் ப்ரையராக. நீங்கள் வந்து ஆர்டர் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்கள்.
பர்த்டே கேக்கு எது வேணாலும் வந்து கேக் கேக் ஐட்டம் வீட்டில் சும்மா.
நம்மக்கிட்ட ப்ரௌனிஸ் இருக்குது. லைக் ஒரு டுவெல் டைப்ஸ் ஆஃப் ப்ரௌனிஸ் இருக்குது.
ஆ ஆ
அண்ட் கேக்ஸ் வந்து ஒரு டென் டைப்ஸ் ஆஃப் கேக்ஸ் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு குக்கீஸ் வேணும்னா நீங்கள் குக்கீஸ் நீங்கள் வந்து கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓ
அது அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஹெல்த்தி பேஸ் ஆஃப் பிஸ்கெட்ஸ் கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் மெயினாக நம்மளுக்கு வந்து கான்சன்ட்ரேட் வந்து ப்ரௌனிஸும் கேக்ஸ் தான் நான் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா, எனக்கு பிஸ்கெட் வேணும், எனக்கு home made பிஸ்கெட் வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் பண்ணி தருவேன். அதுவும் நான் பண்ணி தருவேன்.
கண்டிப்பாக நம்பர் நான் கொடுக்குறேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எனக்கும் பண்ணுங்கள். இப்போ ஒரு நம்பர் புதுசாக வாங்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றாங்க, ஃபிட்னஸ் பற்றி உங்ககிட்டயும் பேசணும்னு ஆசைப்பட்றாங்க. கண்டிப்பாக நம்பர் நான் வாங்கி கண்டிப்பாக கொடுக்குறேன். என்கிட்டயும் பேசலாம், என்கிட்டயும் பேசலாம். அதே மாதிரி வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்க வாங்கி வாங்கி தரீங்க இல்லையா? கடை ஸ்நாக்ஸ் வந்து ஹெல்த்தியாக ஹெல்த்தி இல்லையான்னு தெரியாது. வீட்டில் பண்ணுறது home made.
ஆமாம்.
அது பசங்களுக்கு கொடுக்கலாம் நம்ம. ம்
ஃபஸ்ட்டு ஹெல்த்தி விட ஹைஜீன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி நீங்கள் பேக்கரி டைம் பேக்கரிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்ச்மெண்ட் பேப்பர்னு தனியாக நம்ம கடையில் வாங்கி பண்ணுறோம். அது ரொம்ப ஹெல்த்தி தான் உங்களுக்கு. லைக் எதுவுமே கெமிக்கல்ஸ்லாம் அவ்வளோவா இல்லை உங்களுக்கு.
ம்
பட் வந்து பேக்கரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூஸ் பேப்பர் போட்டு தான் பண்ணுவாங்க. ஸோ அதான் உங்களுக்கு ரொம்ப அன்ஹெல்தி உங்களுக்கு. அதுவும் அந்த ஹைஜீன் பார்க்குறோம். அதுக்கப்புறம் உங்கள் ஹெல்த்தி வேஸில் கூட நம்ம கேக் பண்ணி தருவோம். லைக் மைதா பதிலாக வீட் ஃப்ளாரில், சுகர் பதிலாக ஜாகரியில், அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இதில் கான்செப்டில் இருக்கும். ஸோ நீங்கள் வேணும்னா உங்கள் கேக் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஓ
எனக்கு இந்த மாதிரிலாம் வேணும், எனக்கு இந்த மாதிரி பண்ணித்தாங்க நல்லா இருக்கும்னு சொன்னால் நான் பண்ணி தருவேன் அந்த மாதிரி.
இப்போது டெலிவரி வந்து சென்னையில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஆன்லைனில் பண்ண முடியுமா?
ப்ரௌனிஸ் வந்து Tamil Nadu, all over Tamil Nadu actually courier போட்டு விட்டால் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு.
ஓ
சென்னையில் வந்து லைக் கேக்ஸ், பர்த்டே கேக்லாம் வந்து என்னால் ரொம்ப டிஸ்டன்ஸ் போக முடியாது. ஏன்னா நான் வந்து பைப்பிங் ஐசிங் பண்ணுறதுனால அது உருகிடும் உங்களுக்கு. அதனால வந்து லைக் ஒரு thirty to forty minutes ட்ராவலில் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நான் போய் கொடுத்துருவேன் நான்.
fifteen kilometre அவ்வளோ ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே, டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் க்ளோஸ்.
ஆ ஆமாம், ஆ ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ்குள்ளே இருந்துச்சுன்னா நான் போய் கொடுத்துருவேன்.
ஒரு வாட்டி நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? நீங்கள் தேர்ட்டி ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வேணா சொல்கிறேங்க. நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. பின்னாடி ஸ்டிக்கர்லாம் க்ளீனாக ஒட்டி பக்காவாக பண்ணிக்கிறாங்க. என்ன ஸ்டிக்கர்லாம் ஒட்டி இந்த இடத்த அழகாக பண்ணிட்டாங்க. பார்த்து சரி பண்ணிப்பேன்.
Cake ready.
ஏன் இப்போ ஆடுறதுக்கு எப்படி இருந்தாலும்
ம் ஒரு half an hour to forty five minutes ஆகும் அட்லீஸ்ட் நம்மளுக்கு.
ம் ரைட் ஓகே. இன்னும் சுட சுட கேக் நல்லா வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம home made செஞ்சதால் எந்த வித இந்த கெமிக்கல்ஸ் இதில் எல்லாம் பண்ணலாம் இல்லையா?
ஆமாம்
ஓகே. இதெல்லாம் ஸ்டிக்கர்லாம் வந்து நான் கூட டைல்ஸாக நினச்சேன். நான் ஊருக்கு போய்ட்டு அதில் ஒட்டியிருக்காங்க செவுத்துல பாருங்கள். டைல்ஸ் மாதிரி இருக்குங்களா? டைல்ஸ் கிடையாது, இது ஸ்டிக்கர். அப்படியே செவுத்து மேலே ஒட்டிடலாம். நல்லா மழு மழுன்ட்டு துடைக்கிறது ஈஸியாக துடைச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம்
இல்லை ஒரு ஈர துணி வச்சா க்ளீனாக துடைச்சிடலாம். ஃபஸ்ட்டு கடப்பா கல் இருந்துச்சு, கடப்பா கல் மேலே அதை ஒட்டியிருக்காங்க. பார்க்க நீட்டாக இருக்குது பாருங்கள். நீட்டாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு அழகாக.
ஆ ஆமாம், நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓ ஆயிடுச்சு, ரைட். ஆ இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு க்ளவுஸ், அவ்வளோ பெரிய க்ளவுஸ் பார்த்து வைக்கலாமா? அது மேலே பிளாஸ்டிக் மேலே
ஆ வைக்கலாங்க. ஒன்றும் ஆகலை.
ஒன்றானா? சரி சூரி, அவ்வளோதாங்க. இது ஆடுறதுக்குப்பா பயங்கர வாசனை வருது, செம வாசனை வருது, கொதிக்குதே பா.
கொதிக்குதுப்பா.
ம் ஓகே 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 பாருங்க.
அதனால தான் அந்த க்ளவுஸ் போட்டிருக்கேன். ம்
காயில் இது என்னது பேப்பரா?
Parchment paper.
ஓ, கொஞ்சம் ஆறிடுச்சு இல்லை?
ம் தொட்டு பாருங்க, சாஃப்டாக இருக்கா இல்லையா?
ஆமாம், இந்த ஸ்பாஞ்ச் அமுக்குற மாதிரி இருக்கும்.
ம் ஆ
இதுக்குன்னு கத்தி எவ்வளோ பேர் கத்தி பாருங்கள். இது நாங்கள் வீட்டில் செய்கிறது எங்களுக்கோசரம். உங்களுக்கோசரம்னா பக்கா க்ளவுஸ் எல்லாம் போட்டு நீட்டாக பண்ணுவோம் இல்லை?
ஆமாம்,
இது நம்ம வீட்டில் செய்கிறப்போ க்ளவுஸ் பண்ண முடியாது, அதுக்கோசரம் தான். பா, பயங்கர வாசனை வருது. உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது. ஏய், அக்ரிகரை சொன்னோம் சார், செமையாக இருக்குது. கட் பண்ணு.
பார்த்தீங்களா?
பா, சாஃப்டாக இருக்குல்ல, ஸ்பாஞ்சு மாதிரி நல்லாயிருக்கு.
ஆமாம்.
சாப்பிட்டு கொஞ்சம் பார்க்கட்டேன்.
ம்
வாங்க, ரொம்ப சாஃப்டாக பண்ணிக்கிறாங்க கேக்கு. சூப்பராக
அது போட்டோன்னே கரையுது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கேக் கேக் எப்படின்னு சொல்லுன்னா கேக்கு ஆத்தே ஆத்தரியா ஆ கோ ஆத்தரி தான்.
ஹாப்பி பர்த்டேண்ணா. ஓ தோசையா?
ம் ஆத்தே ஆத்தே. ஓ, சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? சூப்பரா. ம்
ஆ ஓகே.
சூப்பர் சூப்பர். அவனோட பிடிச்சிருக்கு கேக்கு. உன்ட பீஸ் தான் சூப்பர் சம்மாய் விற்கிதே.
ஹலோப்பா. ஆ இல்ல பீஸ் ஆக்சுவலி அண்டா ஸ்மெல் அவே. இல்ல பீஸ் கைசோ அண்டா ஸ்மெல் ஆகுனா.
சில சமயம் எங்களையும் மறந்து நாங்கள் சௌராஷ்டிரில் பேசுவோம். ம் ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் சாப்பிடுறேன். சூப்பராக இருக்கும்.
Thank you.
இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சொல்லுங்கள். இங்கே மருமக கடை பொண்ணு மாதிரி தான், என் அப்பாட்ட தான் கூடும்.
ஆமாம்.
ஸோ இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. நம்பர் கொடுத்துடலாம், நம்ம நம்பர் கூட தான் நம்ம கனெக்ட் பண்ணுவோம்.
ஆ Okay.
ஓகேவா? Right, okay. இங்கேயே காலி பண்ணுறோம் போல இருக்குது. டேஸ்ட்டாக வந்துருக்கு கேக்கும். வீட்டுக்கு வாங்க, இந்த மாதிரி நாங்கள் home made கேக் செஞ்சு வச்சுருக்கோம். சாப்பிட்டு எப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஆர்டர் கொடுங்க. ஓகேவா? ஒன்றும் இல்லை, ஒரு எவ்வளோ நாள் ஆச்சு இது பண்ணுறதுக்கு?
இன்னும் ஒரு one hour.
One hour. One hour நீங்கள் சூரிய கூட பேசிட்டு இருங்க, கடையில் கேக் பண்ணிட்டு கொடுக்குறோம். சாப்பிட்டு அப்படி எப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஆர்டர் கொடுவோம். ஓகே, பாய்.
பாய்.
என்ன யார் பண்ணது கேக்கு?
மேட்ரம்மாய்.
சாப்பிட்டு பாரு. மேடம் ஊட்டினாங்களா? Super super. ஆ சரி சரி. என்ன நாடகம் பார்த்துட்டு இருக்கேன்?
ஆ சரி, ஓகே, குட் நைட்.
ஒன்று
விக்கி கழிக்குது நல்லா கேக்கு. இப்போ கடையில் வாங்கல, டக்குன்னு செஞ்சிட்டாங்க, ஒன் ஹவரில் செஞ்சிட்டாங்க கேக்கு, செம்ம taste. Okay, good night, good night, good night.
ஒன்று
Cake முடிஞ்சிச்சு.
தம்பி
அடுத்து மேலே போய் சாப்பிடணும், ரொம்ப டைம் ஆகிடுச்சு. இனிமேல் நான் போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து எப்போ செஞ்சு எப்போ சாப்பிடணும், மணி இப்போ கிட்டத்தட்ட எட்டரை ஆகிடுச்சு.
பாபு இல்லைன்னாக்கா கம்மியா
ஆ காய் சூரிய.
வாசல் நன்னக்கா தம்பி
ஆ சரி, okay, good night,
ரொம்ப வாசல் நன்னக்கா
good night, good night.
கொண்டன்னை தம்பி தம்பி.
நாளை அந்த பக்கம் வந்து சொன்னோமா, அவனை அந்த பக்கம் வந்து சொன்னால் தான் ஒரு திருப்தியாக இருக்கும் அவனுக்கு.